நான் எத்தனையோ குழந்தைகளுக்கு சொல்லியிருக்கேன், நீங்க அந்த பேச்சை கேட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா சொல்றேன். எனக்கு சில டீச்சர்ஸை கிளாஸ்ல பார்த்தாலே ஆகாது. ஏன்னா கிளாஸ்ல மேக்சிமம் இருக்க மாட்டேன், காம்படிஷன் போயிடும். நான் இது வரைக்கும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் காம்படிஷன்ல கலந்துக்கிட்டு இருக்கேன் உன் வயசு வரைக்கும். அதில் five hundred and thirty two prizes, நூற்றி எண்பது ஸ்போர்ட்ஸு, மற்றதெல்லாம் கோலம், டான்ஸு, பாட்டு, கொஞ்சம் தான் பேச்சு போட்டி. அந்த கொஞ்சம் பேச்சு போட்டியில் கான்சன்ட்ரேஷனை கூடுதலாக போட்டு அந்த முன்னால் நின்று பேசிகிட்டு இருக்கிறேன். ரொம்ப இன்பமானது. கிளாஸ்க்குள்ளேருந்து அப் அப்பப்போ தான் வருவேன், ஆனால் ஃபெயில் ஆக மாட்டேன், அது தெரியும் எனக்கு. இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸால், இந்த சர்டிஃபிகேட்டால ஒன்றும் நடக்காது. உன் மார்க் ஷீட்டால தான் எல்லாம் நடக்கும். மார்க் ஷீட் ஒழுங்கா இருந்தா இந்த சர்டிஃபிகேட்டை கூட வச்சுக்கிட்டு சீக்கிரமா உள்ள போயிடலாம். நாலு பேர் கியூல நிக்கிறாங்கன்னா முன்னால போயிடலாம். ஆனா கியூல எல்லாம் நிக்கிறதுக்கு தகுதி மார்க் ஷீட் தான். எனக்கு தெரியும் இந்த விஷயம். மார்க் ஷீட் ஒன்று தான் இருக்கணும், ரெண்டு இருக்கக்கூடாதுன்னு தெரியும். அதை மறைக்கிறதுக்கு கன்சாலிடேஷன் கன்சாலிடேஷன் கொடுக்குறாங்க இன்னைக்கு. ஒரு சொல், ஒரு வில், ஒரு செல், ஒண்ணுதான். பத்து நம்பர்லாம் கிடையாது, ஒன்னே ஒண்ணுதாங்க. உள்ள போவேனா திட்டுவாங்க. நான் கெமிஸ்ட்ரி டீச்சர், சாரி, திட்டுவாங்க. அழகா இருப்பாங்க அவங்க. பார்த்துடன் திட்டு, what hopeless அப்படி பார்ப்பாங்களா? இவ்வளோ கோவம் வரும் தெரியுமா? அந்த வயசுல ரொம்ப கோவம் வரும் மேடம், ரொம்ப கோவம் வரும். அப்படியே பார்ப்பேன், ஆனா ஒரு வார்த்தை வராது வாயிலிருந்து. என்ன பிழைக்க தெரியும், சொல்லிட்டோம்னா தோத்துருவோன்றது தெரியும். இங்க வச்சுக்கிட்டேன் எல்லாத்தையும். எப்ப பார்த்தாலும் அந்த டீச்சர் என்ன பார்த்த உடனே இப்படி வாயை வேற இப்படி வச்சுப்பா, அழகா வேற இருக்கும். அதை அப்படி வாயை வச்சா உருப்பட மாட்டேன் அப்படின்னுமா. அந்த டீச்சரை எப்படி ஜெயிக்கிறதுன்னு நினைச்சேங்க. அவங்க ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா போயிட்டு வந்துட்டேன். வேற எப்படி ஜெயிக்கிறது ஒருத்தங்களை, வேற எப்படி ஜெயிக்கிறதுங்கிற நான்.
என்னை யார் வசைப்பாடுகிறார்களோ அவர்கள் வாயிலே தவிர்க்க முடியாதபடிக்கான பாராட்டுகளை பெற்றுவதுதான் ஆக்சுவலா வெற்றி. திட்டிட்டு சண்டை போட்டு போறது இல்லை. யார் உன்னை நேசிக்கவில்லையோ அவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்டு. யார் உன்னை குறை சொல்கிறார்களோ அவர்களுக்கு முன்னால் ஜெயித்து காட்டு. யாரெல்லாம் நீ தோற்று விடுவாய் என்று சொல்லுகிறார்களோ கண்ணீர் விடாதே, தவறான பழக்கங்களுக்குள் செல்லாதே. ஒரே ஒரு வாய்ப்பு தான், அவர்களுக்கு முன்னால் உயர்ந்து காட்டு. இப்படி உயர்ந்து காட்டுவதுதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியம் என்பதற்காக சொல்லி வருகிறேன். இந்த வயசுல சில பேருடைய இன்ஃப்ளூயன்ஸ் உனக்கு வரும். அந்த இன்ஃப்ளூயன்ஸ கொஞ்சம் தூர தள்ளி வை. இந்த நண்பர்கள் இருக்காங்க, அவனுங்களுக்கு நல்ல பேச்சு கேட்கறது பிடிக்காது. உடனே அவன் என்ன செய்வான், கம்பேனியன்ஷிப்காக உன்னை பேச்சு கேட்க விட மாட்டான். அப்பதானே நீ அவனுக்கு கம்பேனியனா இருப்ப. அந்த மாதிரியான ஆட்களோடு ஜாகிரதையா, மிக மிக ஜாகிரதையாக நீ உன்னுடைய வாழ்க்கையை இந்த காலகட்டத்திற்குள் செலுத்து. உனக்கு ஒரு டெக்னிக் சொல்லித்தரேன். யானையை சாப்பிட முடியுமா? முடியுமா? பிளான் பண்ணா முடியும். எலிஃபென்ட் ஈட்டிங் டெக்னிக்னு இருக்கு. ஆக்சுவலா எலிஃபென்ட்டை சாப்பிட்றது இல்லை, it's a technique. அந்த டெக்னிக்கு பேரு எலிஃபென்ட் ஈட்டிங் டெக்னிக். அந்த டெக்னிக் ஏன் அப்படி சொல்றோம்னா, அது ரொம்ப பெருசு. யானைங்கிறது ரொம்ப பெருசு. அது எப்படி சாப்பிடுறது அப்படின்னா, உன்னுடைய முன்னால இருக்கக்கூடிய உன்னுடைய புக்கு இவ்வளவு பெருசு, அதை எப்படி உனக்குள்ள அப்படி எடுத்து சாப்பிடுறது? அதுக்கு ஒரு டெக்னிக்னு சொல்ற. சோமவள்ளியப்பன் தன்னுடைய புத்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார் இந்த டெக்னிக்கை. சொல் கொஞ்சம் கவனமா சொல்லணும். அது எந்த உயிர்களையும் பாதிக்கக்கூடிய வன்முறை சொல்லாக இருந்துவிடக் கூடாது. அது அப்படி சொல்லப்படவில்லை. ஆனால் அந்த டெக்னிக் எப்படி சொல்லுதுன்னா, இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குதா, பைஃபர்கேட் பண்ணு. மூணு மாசம் இருக்கு இன்னும். இது ஜான்வரி, மார்ச் மாசத்துல எக்ஸாம். இந்த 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 பாடம் பாடம் இருக்கு, இந்த பாடத்தை நான் படிக்கவே இல்லை. இதுக்கான நோட்ஸ், இதுக்கான மற்ற விஷயங்கள் எடுத்து அதை செலுத்தி ஒவ்வொரு வாரத்துக்கு இந்த இந்த யூனிட், இந்த இந்த யூனிட் புரிஞ்சுக்கிட்டு இந்த டெஸ்ட் வச்சு இதை பண்ணிட்டுன்னு சொல்லி பிளான் பண்ணிட்டேன்னா, திரும்பி பார்க்கும்போது பிப்ரவரி எண்டுக்குள்ளேயே அந்த பாடம் முழுக்க படிச்சு முடிச்சிருப்பேன். எதையும் பார்த்து வியக்காத, யாரையும் பார்த்து பயப்படாத, என்னால முடியுமா என்று நினைக்காத. ட்ரெயின் பார்த்திருக்கியா? ட்ரெயின் முதல்ல மூச்சு வாங்கும், கேனாட் அப்படியே தொடங்கும். Can I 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 can வந்து சேர்ந்துடும். தொடங்குங்கிற இன்று தொடங்கு, உன்னுடைய வாழ்க்கை இன்றைக்கு தொடங்கு. நான் சில ரகசியங்களை சொல்லித் தருகிறேன், வாழ்க்கை ஜெயிப்பதற்கான ரகசியம். Self discipline, self talk.
உனக்கு நீயே வந்து ஃப்ரெண்டாயிரு, யாருக்கிட்டே கேட்காது. உனக்குள்ள ஒரு சாட்டையை வச்சிரு, உனக்குள்ள ஒரு அடத்தை வச்சிரு, உனக்கு நீயே சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுத்துக்கோ. டிஜிட்டல் ஃபாஸ்டிங்ல இரு. இந்த பிசாசு இருக்குல்ல, இந்த கொல்லிக்கட்டை, இதை கொஞ்சம் இது ஒண்ணும் அவாய்ட் பண்றதுனால ஒன்னும் கேடு ஒண்ணும் வந்து விடாது. ஆனால் கேடு வராமல் இருப்பதற்கு நீ செய்ய வேண்டிய பணி கொஞ்சம் டிஜிட்டல் ஃபாஸ்டிங். நுட்பமா இன்னொரு ஒரு விஷயத்த சொல்லிட்டு போறேன். நான் சமீபத்துல சில விஷயங்கள் நான் நான் ஜாதி மதம் பார்க்காம எல்லாத்தையும் படிப்பேன். ஜாதி மதம் பார்க்காம எல்லா இடத்தையும் விசிட் பண்ணுவேன். அது மாதிரி ஒரு பேரறிவு பெறுகின்ற டெக்னிக் வேறு கிடையாது. எல்லா இடத்துக்கும் போவேன், போய் பார்ப்பேன். அது என்ன எனக்கு தெரிஞ்சு நீங்க எல்லாரும் பார்க்க வேண்டிய பல இடங்கள் இருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் நீங்க எல்லாம், இதுக்கு இல்ல, ட்ரீட்மெண்ட்டுக்கு இல்ல, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க மக்கள்னு பாக்குறதுக்கு. இந்த எமர்ஜென்சி வார்டுன்னு ஒண்ணு இருக்கும், ஆக்சிடென்ட் கேசஸ்லாம் வர்றதுக்கான எமர்ஜென்சி வார்டு. அதுல போய் பார்த்தா தெரியும், பைக் ஆன் பண்ணும்போது ரைஸ் பண்ணக்கூடாதுன்னு. எரிஞ்சு சாவுறாங்கல்ல, அந்த வலிக்கான அந்த இடம் இருக்குல்ல, பார்க்கணும். மார்ச்சுவரி பார்க்கணும், போலீஸ் ஸ்டேஷன் போய் பார்க்கணும். இதெல்லாம் பதினேழு பதினெட்டு வயசுல பார்த்து முடிச்சிடணும். அப்போதான் பாதிப்புக்காக அங்க போக மாட்டோம். அங்க போக கூடாதுங்கிறதுனால கரெக்டா இருக்கும். நாங்கெல்லாம் வந்து இந்த பத்திரிகைக்கான மாஸ் கம்யூனிகேஷன் என்னுடைய சிறப்பு சப்ஜெக்ட். நாங்க இன்டென்சிவ் ட்ரைனிங்க்கு போகும்பொழுது ஃபர்ஸ்ட் எங்களை கூட்டிட்டு போனதே இந்த இடங்களுக்கு தான். முதல்ல போ, இங்கெல்லாம் போய் ரிப்போர்ட் எடுத்துட்டு வந்தா அனுப்புனாங்க. சின்ன வயசு, பதினேழு பதினெட்டு வயசுல என்ன செய்யறதுன்னே தெரியல. நாங்கெல்லாம் போய் எங்க பாடங்கள் எடுத்தோம். வாழ்க்கையில் பல நேரங்களில் நமக்கான வாய்ப்புகள் வருகின்ற பொழுது அந்த வாய்ப்புகள் நம்மை செதுக்க வேண்டும். சமீபத்துல ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறேன். அது ஒரு பைபிள். நான் பிரார்த்தனைக்காக படிப்பதில்லை, நாலேஜ்க்காக படிப்பேன். அதை என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு படிக்கிறேன். நான் ரெண்டு விஷயத்தை சொல்றேன். அதுல இருந்து திருக்குறள் படிக்கிறேன். திருக்குறள் எனக்கு சில விஷயங்களை சொல்லி தருது. ஒரே ஒன்றரை வரியில பழார் அரைஞ்சு சொல்லி தருது. உண்மையா யாரும் அறையில, யார்கிட்ட அற வாங்கிடக்கூடாதுங்கிறதுனாலயே சொல்லி தருது. செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாமையாலும் கெடும். நீங்க பேசிட்டு இருக்கிறது எனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு சார்.
செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாமையாலும் கெடும். என்ன அர்த்தம்? நீ எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யவில்லை என்றால் கெட்டு போகும். நீ எதை செய்யக்கூடாதோ அதை செய்தாலும் வாழ்க்கை கெட்டு போகும். எதை செய்வது எதை செய்யக்கூடாது என்கின்ற பிரிவினையை அறியக்கூடிய ஆற்றல் குழந்தைகளை இந்த பதினைந்து பதினாறு வயதில் எடுத்துக்கொள்ளுங்கள். Stay alert, my dear children. Be aware. நான் படிக்கிறேன், ஒரு ஒரு வாய்ப்பை படிக்கிறேன். நான் ரெண்டு ரெண்டு விஷயத்தை, ஒரு ஒரு கதை களம், ஒரு பர்சன், ரெண்டு பேரை சொல்றேன். சில பேர் தேர்ந்தெடுக்கப்படுகிறோம். எஸ், ராணுவத்துக்கு போ, அங்க போய் சண்டை போடாத, விஞ்ஞானியா இரு. விதி அவருக்கு சொல்கிறது, நீ டீச்சரா மட்டும் இல்ல, ஓ பயணம் செய், கால் வீங்க வீங்க இரவெல்லாம் உட்கார், வா நின்று குழந்தைகளிடத்தில் பேசு. இயற்கை எனக்கு ஆணை, நான் செய்ய வேண்டும், இந்த இது என் பணி, நான் செய்துத்தான் ஆக வேண்டும். சில விஷயங்கள் இயற்கை நமக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். பாத்திரம் தயாரா இருக்கணும், அப்பதான் அதுல அந்த அருள் வந்து விழும். பாத்திரத்தை எப்படி தயார் செய்திருப்பது? Just stay simple, have detail. எந்த விஷயத்தை இருந்தாலும் have detail, stay simple. இந்த ரெண்டு வார்த்தை அம்மா சொல்லியிருக்கேன், உன் டைரியில எழுதிக்கோ போய். சிம்பிளா இரு, டீடைலா இரு. சின்ன விஷயத்தை கூட டீடைலா பாரு. பாரு, நான் அந்த அந்த விஷயத்தை படிக்கிறேன். இறைவன் முடிவு செய்கிறார் இந்த பைபிள்ல, ஒருத்தனை பிறக்க வைக்கணும், இவன் தான் இந்த இனத்தை காப்பாத்துவான். அவ வயிற்றுல, அம்மா வயிற்றுல அது கருவா வருது. அம்மாவுக்கு அசிரீதியா வந்து இறைவன் சொல்றான், இது பைபிளில் வர கதை, உன் வாழ்க்கையில தான் மாற்றம் வருதான்னு பாத்துக்க. மேல இருந்து ஒரு அசிரீரி வருது, என்ன தெரியுமா? நீ திராட்சை ரசம் அருந்தக்கூடாது இந்த குழந்தை வெளியில வர வரைக்கும். குழந்தை வெளியில வந்ததுக்கு அப்புறமா அவன் சாவர வரைக்கும் அவன் தலைமுடியை வெட்டக்கூடாது. ரெண்டுமே ரொம்ப வித்தியாசமான ஸ்டேட்மெண்ட். அந்த தாய் குடிக்காம குழந்தைய வளர்க்கிறான். அந்த சமூகத்தில் திராட்சை ரசம் குடி குடிப்பது வழக்கம். குடிக்காமலே அந்த குழந்தையை அவ பெத்தெடுக்கிறார். குழந்தை ஏழு அடிக்கு வளருது, தலைமுடி இங்க இருக்கு, வெட்டல. எவன் வந்தாலும் பகைன்னு எவன் வந்தாலும் அப்படி மோதினாலே செத்துறான் விழுந்து. அவ்வளோ பலம். அவன் அந்த இனத்தை காப்பாற்றுகின்ற நியாயாதிபதியாக அவன் வளர்கிறான் என்று பைபிள் சொல்கிறது. அவன் பேர் என்னன்னு கேட்டா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இந்த ஆண்ட்ராய்டு போனுக்கு அந்த அந்த பேரை தான் வச்சிருக்கிறாங்க. ஆண்ட்ராய்டு போனுக்கு என்ன பேரு? ஒரு கம்பெனி இருக்குது ரொம்ப famous, Apple iPhone sir.
சாம்சங். ஐ ஐபோன் கூட ஆப்பிள் கூட வில்லங்கமான பேர் தான். ஆப்பிள் பார்த்தல, கடிச்ச ஆப்பிள். யார் கடிச்ச ஆப்பிள்? ஏவாள் கடிச்ச ஆப்பிள். சாத்தான் கொடுத்து ஏவாள் கடித்த ஆப்பிள். தான் கடித்ததை ஆதாமுக்கு கொடுத்த ஆப்பிள். இந்த ஆப்பிள் இப்படி கொடுக்கப்பட்டு கடிக்கப்பட்டதனால் ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்தில் இருந்து வெளியேறுவதற்கு காரணமான ஆப்பிள் தான் இந்த apple. Handle with care, handle with care. அது என்னன்னு தேடி பார்த்தா இந்த ஐபோனுடைய வாத்தியார் யார் சார்? அந்த மாஸ்டரு ஸ்டீவ். அவங்க பொண்ணு பேரு ஈவ். அது ஏதோ இப்போ கடிச்சு வச்சிருச்சான் டேபிளில் பதினோரு வயசுல. அதை பார்த்து அதுக்கு அவர் வந்து இந்த கம்பெனிக்கு பேர் வச்சிருக்கிறாருன்ட்டு கூகுளில் பார்த்தேன். என்ன சாம்சங்னு பேர், ஏன் இவங்கெல்லாம் இந்த மாதிரி பேரை வச்சிருக்கிறாங்கன்னு புரியல எனக்கு. நான் கொஞ்சம் தேடல் இருக்கிறவ தேடி போய் பார்க்கிறேன். சிம்சோன் என்று தமிழில் பெயர், சாம்சன் என்று அவனை ஆங்கிலத்தில் இப்பொழுது அழைக்கிறார். அந்த சிம்சோன் ஏழரை அடி முடி அப்படி இருப்பான் பார்க்கறதுக்கு. அவ்வளோ பெரிய heroic member of the society. அவனுக்கு திராட்சை ரசம் மறுக்கப்பட்டது. அவன் போதையில் போக முடியாது. அவன் மனசு ரொம்ப எளிமையாக கவரப்படுகின்றவன். அந்த மாதிரி மனம் பெற்றவனுக்கு இவ்வளவு பெரிய ஆற்றல். நான் இப்படி சொல்லிக்கிட்டே போறேன் குழந்தைகளே. I know it is a hot question சொல்லுவாங்க எஜுகேஷனல் லெவல்ல. சொல்ல வந்தது வேறு, புரிந்து கொள்ளுகின்ற ஆன்மா வேறு. ஹெச்ஓடி உனக்கு அந்த ஹெச்ஓடி வருதா, அந்த ஹிட் ஆகுதான்னு பாரு. அந்த அந்த பாயிண்ட் அது ஹிட் ஆகுதான்னு பாரு.